இந்த பழம் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயிடுச்சுன்னே சொல்லுவேன். ஏன்னா அதுக்கு வரையும் இந்த ஜூஸ் புளியறதுக்கான அந்த மிக்சர், அந்த புஷ் ஜூஸ் புளியிற மாதிரி பிளாஸ்டிக்கில் இருக்கும், இல்லைன்னா சில்வரில் இருக்கும்ல, சாத்துக்குடி புளியறதுக்கு அது வந்து என்கிட்ட இல்லவே இல்லை. சரின்ட்டு அப்படியே கிடந்துச்சு. கொஞ்சம் நல்லா பழுத்ததுனால கையாலே புழிஞ்சு எடுத்துட்டு தோசை ஊற்றி சாப்பிட்டுக்கிட்டாச்சு. அதுக்குள்ளே எனக்கு தெரிஞ்ச ரிலேட்டிவ் ஒருத்தவங்க தஞ்சாவூரில் இந்த சதய விழா நடக்குதுல்ல ராஜராஜ சோழனுக்கு, அங்கே போயிருந்தாங்க போல், அந்த வீடியோஸ் அனுப்பியிருந்தாங்க. நானும் போகணுன்னு ஆசைப்பட்டேன். பட் ஒர்க்கு ஸ்ரீராமுக்கு இருந்ததுனால போக முடியல. அதெல்லாம் பார்க்கவே கொஞ்சம் ஹாப்பியாக இருந்துச்சு. நல்லாயிருக்கும் போல், நான் பார்த்ததே கிடையாது. ஒரு டைம் கூட ஒன் டைம் போ போய் பார்க்கணும். அதுக்கப்புறம் மதியம் லஞ்சுக்கு மட்டன் வாங்கிட்டு வந்திருந்தான். நான் கொஞ்சமாக ஈரலும் கேட்டிருந்தேன். அது ஈரல் ஃப்ரை மாதிரி பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைமாக நான் தனியாக தான் செய்கிறேன். எப்போதுமே இதில் போட்டு அப்படியே சேர்த்து சாப்பிட்றதோட தான் சரி. ஒரு ரெண்டு மணிக்கு மேலெலாம் தான் சமைச்சிக்கிட்டே இருந்தேன். அதனால் எனக்கு பசிக்க ஆரம்பிச்சிடுச்சுன்னு பழத்தை போட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா மட்டன் குழம்பு, ஈரல் ஃப்ரை, அது கூட நெய் சாதமும் ரெடி பண்ணிக்கிட்டேன். சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. அது கூட கொஞ்சம் ஒர்க்லாம் பார்த்துட்டு நைட்டு சப்பாத்தி கிரேவியோட.